ஹலோ யூஎஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ரொம்ப நாளுக்கு பிறகு, ரொம்ப நாள் ரொம்ப நாள் நான் தேடி இந்த கண்டென்ட் பேசி ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆவலா ரொம்ப நாளா தேடி இன்னைக்கு தான் அந்த கண்டென்ட்டை முடிச்சேன். ஸோ அந்த கண்டென்ட்டை உங்க முன்னாடி பேசணும். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கண்டென்ட், எனக்கு பிடிச்சது, உங்களுக்கு பிடிச்சது, ஏன் எல்லாருக்குமே பிடிச்சது, இந்தியாவில் இருக்கிற யாருக்குமே, ஏன் உலகத்துல இருக்கிற யாருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கண்டென்ட் அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த வீடியோவில் இணைந்திருங்கள். இதுல பல்வேறு சம்பவங்கள், பல்வேறு நிகழ்வுகள், பல்வேறு உண்மை சம்பவங்கள் இதெல்லாம் இந்த வீடியோல நிச்சயமா இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒரு நிமிஷம் ஸ்கிப் பண்ணீங்கன்னா கூட இந்த வீடியோனுடைய முழுமை உங்களுக்கு தெரியாம போயிடும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற காதலினுடைய சின்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாஜ்மஹாலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தாஜ்மஹால் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்டு பழமை வாய்ந்த கட்டிடம். இது வந்து முகலாய மன்னர்கள் மன்னரான மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டப்பட்ட ஒரு தாஜ்மஹால், ஒரு கட்டிடம், ஒரு அரண்மனை, ஒரு கோட்டை, ஒரு சமாதி இப்படின்னு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இப்படிப்பட்ட இந்த கட்டிடம் எப்படி உருவானுச்சு, அவர்களுக்குள் இருந்த காதல் எப்படிப்பட்டது, அதுதான் இந்த வீடியோ முழுக்க நம்ம அலச. ஷாஜகானுடைய மனைவி பேர் வந்து மும்தாஜ் பேகம். இவ்வளவு பிரமிப்பா பார்க்கக்கூடிய இந்த தாஜ்மஹால், இந்த தாஜ்மஹாலுக்குள்ள பல்வேறு மர்மங்கள் இருக்கிறதா வரலாறுகள் சொல்லுது, பல்வேறு கட்டுக்கதைகள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. சோ அது என்னென்ன அப்படிங்கறத நம்ம ஒண்ணுன்னா பார்ப்போம். இந்த தாஜ்மஹாலுக்குள்ள பல மர்மங்கள் இருக்கு. ஆனா இதை வந்து அரசாங்கம், இந்திய அரசாங்கம் எந்த ஒரு முடிவுமே எடுத்து அதை கண்டறியறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்கல. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொண்ணூத்தி ஒன்பது அல்லாவுடைய பெயர், தொண்ணூத்தி ஒன்பது பெயர் அங்க பொறிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம், அதுல அல்லாவுடைய கடவுளுடைய பெயர் அப்படின்னு சொல்லி அல்லாவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பெயர் இருக்கிறதாவும் இல்ல அப்படின்னு ஒரு சம்பவம் சொல்லப்படுது. இப்ப இருக்கிற இந்த தாஜ்மஹால், வெள்ளையா இருக்கிற இந்த தாஜ்மஹால் மாதிரி கருப்பா ஒரு தாஜ்மஹாலை மும்தாஜ் கட்டணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய மகன் அவுரங்கசீப் விடல அப்படின்னு சொல்லியும் ஒரு கதை நிலவி. இந்த தாஜ்மஹாலோட மதிப்பு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பில்லியன் கோடி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப கணக்குப்படி அறுபத்தஞ்சு பில்லியன் கோடி இருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. உலகத்தில் இருக்கிற கட்டிடங்கள்லயே மிக பிரமிக்க வைக்கக்கூடிய அளவிலும் எந்த ஒரு தவறும் நேராம இருக்கக்கூடிய கட்டிடங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷங்கள் ஆயிருக்கு. அதை விட என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தாஜ்மஹால்ல இருபத்தி ரெண்டாயிரம் பேர் பணியாற்றிருக்காங்க. அதை விட பாத்தீங்கன்னா ஆயிரம் யானைகளை கொண்டு இந்த தாஜ்மஹாலை வந்து மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டியிருக்கு. இந்த தாஜ்மஹாலுக்குள்ள ஒரு ஓடை ஓடுறதாகவும், அந்த ஓடைய அவர் பணியாளர்கள், அதாவது அந்த தாஜ்மஹாலை கட்டிக்கிட்டு இருந்த அந்த வேலையாட்கள் அவருக்கே தெரியாம அவரு பழிவாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காக அந்த விஷயத்தை மறைச்சதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த ஓடையினுடைய முடிவு எங்க இருக்கு அப்படிங்கிறது இதுவரையும் யாருக்கும் தெரியாதாம். அதனாலேயே ஷாஜகான் வந்து இந்த பணியாட்களை வந்து எதுவுமே பண்ணாம விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தாஜ்மஹாலுக்குள்ள அடிக்கடி ஒரு பெண்ணோட குரல் கேட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் பல்வேறு சுற்றுலா பயணிகளும் இதை கேட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த ஷாஜகானுடைய உயரம் சற்று குறைவா இருந்தாலும் இவர் உடல் ரொம்ப வலிமை வாய்ந்ததாகவும் தடிமனானதாகவும் இருந்ததாக சொல்றாங்க. இவருடைய தந்தை பெயர் ஜஹாங்கீர், இவருடைய தாத்தா பேர் அக்பர். இவரு சின்ன வயசுல இளவரச இளவரசரா இருக்கும்போது அவங்க தாத்தா மாதிரியும் அவங்க அப்பா ஜஹாங்கீர் மாதிரியும் மீச வச்சுக்கிட்டு இருந்ததா சொல்றாங்க. இவர் அந்த முகலாய மன்னனான ஆன பிறகுதான் தாடி வைக்க பழகிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இவர் முகலாய மன்னரா ஆன பிறகுதான் இந்த முகலாய சாம்ராஜ்யத்தினுடைய நிறைய விஷயங்கள், நிறைய அவருடைய அந்த முகலாய மன்னர்களுடைய ஒவ்வொருடைய நல்ல குணங்களும் தெரிய வந்தது அப்படிங்கிற. அவருடைய அப்பா ஜஹாங்கீருக்கு அடிக்கடி மனநிலை பாதிக்கப்படக்கூடிய நிலைமை இருந்துச்சாம். அதே போல இவருக்கும் அந்த குணாதிசயம் இருந்ததா சொல்றாங்க. ஷாஜகானுக்கு ஆறு மனைவிகள். இவர் ரொம்பவும் காதலிச்ச பெண் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து மும்தாஜ் தான். அதை விட இது வந்து ஒரு கவுண்ட்டுக்காக தான் சொல்றாங்க. இவர் வந்து நிறைய திருமணங்கள் அடிக்கடி பண்ணிக்குவாராம். எது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அரசியல் திருமணம் அப்படின்னு சொல்றாங்க. அரசியல் திருமணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்பெல்லாம் ஏதாவது அப்படின்னா போர் நடக்குது, சண்டை போட்டு அதை சால்வ் பண்றாங்க. அப்பெல்லாம் அந்த சண்டை சால்வ் பண்ணணும்னா ஏதாவது ஒரு எதிரி நாட்டோட இருக்கிற ஒரு பெண்ணை அந்த நாட்டினுடைய மன்னன் திருமணம் செஞ்சுதான் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணுமா, அந்த போரை வந்து நிறுத்த முடிவுக்கு கொண்டு வரணுமா. சோ அந்த தேவைக்காக ஷாஜகான் என்ன பண்றாருன்னா அடிக்கடி திருமண திருமணங்கள் செஞ்சுக்கக்கூடிய பழக்கம் இவருக்கு இருந்ததா சொல்றாங்க. ஷாஜகானுக்கும் மும்தாஜுக்கும் பதினாலு பதினஞ்சு வயசுலயே நிச்சயம் செய்யப்பட்டது. பதினாலு பதினஞ்சு வயசுல நிச்சயம் செஞ்சப்பட்டு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இவங்களுக்கு திருமணமே ஆகாம இருக்கு. இந்த திருமணத்துக்கு பிறகும் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு திருமணம் ஆன பிறகும் இவர் வந்து அந்த அரசியல் திருமணம் செய்யறதை நிறுத்தல. அதுக்கு பிறகும் நிறைய திருமணங்கள் செஞ்சிருக்கு. நாட்டினுடைய அமைதிக்காக இவர் வேற வழியே இல்லாம அந்தந்த நாடுகள்ல இருந்து திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தினால திருமணம் செய்ய. ஆனா எத்தனை திருமணம் செஞ்சாலும் தன்னுடைய அன்பு மனைவி மும்தாஜ அவர் காதலிக்கிறத விடவே இல்லை. துரத்தி துரத்தி காதலிக்கிறாரு. அவங்க மனைவியை அவ்வளவு அன்பு. மும்தாஜுக்கும் ஷாஜகானுக்கும் கிட்டத்தட்ட பதினாலு குழந்தைகள் பிறக்கு. பதினாலு குழந்தைகள்ல பதினாலாவது குழந்தை பிறக்கும் போதுதான் கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் கடுமையான பிரசவ வலியில அவங்க துடி துடிச்சு இறந்து போறாங்க. இந்த நேரத்துல ஷாஜகான் எங்க போனார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஷாஜகான் வந்து அந்த நேரத்துல ஆக்சுவலி திருமணமான ஆகிற போதெல்லாம் திருமணம் ஆன பிறகு ஷாஜகானும் மும்தாஜும் டெல்லியில ஆக்ராவில இல்லை. அப்போ அவங்க மத்திய பிரதேசம் கிட்டத்தட்ட டெல்லியில இருந்து மத்திய பிரதேசம் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அங்க வந்து புர்கான்பூர் அப்படிங்கிற இடத்துல போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர்ல இவர் வந்து ஒரு மன்னர் கூட சேர்ந்துக்கிட்டு போருக்கு போயிட்டு இருக்காரு. அப்போ இவங்க ஒரு கேம்ப்ல ஷாஜகான் வந்து மும்தாஜ் அங்க அலோவ் பண்ணிட்டு இவர் அங்க போருக்கு போயிறாரு. அந்த நேரத்துல முப்பது மணி நேரம் தொடர் பிரசவ வலியில துடி துடிச்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இவரால் வர முடியல. அந்த நேரத்துல தன்னுடைய கணவர் தன்னோடு கூட இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை அவருக்கு இருக்கு, அவங்களுக்கு இருக்கு. ஆனா சூழ்நிலைக்காக அவங்க அவங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அந்த நேரத்துல தன்னுடைய பதினாலாவது குழந்தை பிறக்க வேண்டிய அந்த நேரத்துல முப்பது மணி நேர துடிதுடிப்பில் அவங்க இறந்து போறாங்க. இறந்து போகும்போது ஒரு பெண் குழந்தை பிறக்குது. ஆக்சுவலி இந்த போர் வந்து நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரி ஒரு மணி ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ முடிஞ்சு போகாது. மாச கணக்குல வருட கணக்குல நடந்துகிட்டே இருக்குமா. சோ அதனால இவங்க கேம்புக்கு போட்டு அங்க போய் அவங்க தங்க வேண்டிய சூழல் ஏற்படுது. அந்த நேரத்துலதான் இவங்க இறந்து போறாங்க. இதை கேட்டு அந்த போர் நடந்துகிட்டு இருக்கிற அந்த இடத்துல இருந்து இவர் வேற ஆட்களை அனுமதிச்சுட்டு இவர் அந்த இடத்துல இருந்து ஓடி வரார். தன்னுடைய மனைவி இறந்து போன சம்பவம் கேட்டு ஓடி வந்து மனமுடைஞ்சு கிட்டத்தட்ட மாச கணக்குல தன்னை தனிமைப்படுத்திக்கிட்டு யாருக்கிட்டையும் பேசல, தனிமைப்படுத்திக்கிட்டு ஒரு அறையில தனியாகவே இருக்கார். அதன் பிறகு சில மாதங்களுக்கு பிறகு வெளியே வராரு. வெளியே வரும்போது அவர் அவ்வளவு அழகானவர் ஷாஜகான். அவ்வளவு அழகான அந்த நபர் வெளியே வரும் பொழுது தன்னுடைய முகத்தோற்றமே மாறி போய் தன்னுடைய தலைகளெல்லாம் வெளுத்து போய் ஆளே மாறி போய் வயதான தோற்றத்துல வெளியே வர. அவங்க மனைவி இறக்கும் போது அவங்க மனைவிக்கு முப்பத்தி ஒன்பது வயசு, ஷாஜகானுக்கு நாற்பது வயசு. இந்த நேரத்துல போர் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்க முடியாது. சோ அந்த நேரத்துல தன்னுடைய மனைவியை எங்கும் கொண்டு போக முடியாத சூழல் ஏற்படுது. அதனால புர்கான்பூர்லயே அவங்க மனைவியை அங்க ஒரு கோட்டையில அடக்கம் செஞ்சு வைக்கிறாங்க. அடக்கம் செஞ்சு வச்சு அந்த போர் முடிஞ்ச பிறகு தன்னுடைய மகனை, அவங்களுக்கும் மும்தாஜுக்கும் பிறக்கிற பிறந்த மகனை அந்த அவங்க அம்மாவுடைய சடலத்தை ஒரு தங்க பெட்டியில வச்சு ஆக்ராவுக்கு கொண்டு போக சொல்றாரு. ஏன்னா இங்க வைக்கிறது இவ்வளவு அழகான என் மனைவியை இங்க அடக்கம் செய்வதில் எனக்கு விருப்பம் இல்லை, அதனால என் மனைவிக்காக நான் ஒரு பெரிய விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தம் மகங்கனை வர சொல்லி தம் மகன்கிட்ட தன்னுடைய அம்மாவை பெட்டியில வச்சு அனுப்பி விடுறாரு. இவர் போர் முடிஞ்சு அங்க வந்து ஆக்ராவில் இருக்கிற தன்னுடைய மக்கள் எல்லாம் திரட்டி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் கூப்பிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றார். என் மனைவிக்காக யாருமே இது வரைக்கும் செய்யாத ஒரு பிரம்மாண்ட ஒரு கல்லறையை மனைவிக்காக கட்டணும். அது கல்லறை இல்ல, அது மிகப்பெரிய ஒரு கோட்டை மாதிரி இருக்கணும். அது மாதிரி இது வரைக்கும் யாருமே கட்டிடக்கூடாது. அவ்வளவு என்னுடைய என்னுடைய வாழ்நாள்ல சம்பாரிச்ச எல்லா செலவின எல்லா பணத்தையும் செலவிட்டு நான் அந்த கட்டடத்தை கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இந்த கட்டிடம் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கட்டப்படுது. நான் முன்ன சொன்ன மாதிரியே இருபத்தி ரெண்டாயிரம் பணியாட்களை வச்சு ஆயிரம் யானைகளை வச்சு அந்த கட்டிடத்தை கட்டுறாங்க. இந்த கட்டடத்துக்காக நிறைய பளிங்கு கற்கள், வெவ்வேறு தொழில்நுட்ப கலைஞர்கள் இவங்களெல்லாம் பல நாடுகள் இருந்து, உலக நாடுகள்ல பல நாடுகள் இருந்து, பல மாநிலங்கள் இருந்து பல ஆட்களை வர வச்சு அந்த கட்டடத்தை கட்டி முடிக்கிறாங்க.
இந்த கட்டடத்தினுடைய உண்மை எதை சொல்லணும் அப்படின்னா, நான் எப்படிப்பட்ட மனைவியை காதலிச்சேன், எப்படிப்பட்ட பெண்ணை காதலிச்சேன், எப்படிப்பட்ட அன்பை என் மனைவி மேல நான் வச்சிருந்தேன் அப்படிங்கறத இந்த கட்டடம் பிரதிபலிக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எண்ணத்தை இந்த கட்டடம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு கட்டடத்தை நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் அந்த கட்டடத்தை கட்டுறாரு. இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு அந்த கட்டடம் கடுமையான பல்வேறு தொழில்நுட்ப கலைஞர்களால கட்டப்படுது. இதை கட்டண கலைஞர்களுடைய விரல்களை எடுத்ததாகவும் கைகளை வெட்டிட்டதாகவும் பல்வேறு வதந்திகள் பரவப்படுது. அதை எல் எதுவுமே உண்மை இல்லை. ஏன்னா அதுக்கான சான்றுகள் எதுவுமே இல்லை. இப்ப நம்ம ஒரு பில்டிங் கட்டணும்னா அதுக்கு சைட்ல கட்டைகள்லாம் வச்சு கட்டும் இல்லைங்களா? அந்த மாதிரி தாஜ்மஹாலை சுத்தி அது கட்டுவதற்காக பயன்படுத்தப்பட்ட கட்டைகளை எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேலானதா வரலாறு சொல்லுது. அந்த தாஜ்மஹாலை சுத்தி நாலு பக்கமும் நாலு தூண் மாதிரி இருக்கும், பாத்திருக்கீங்களா? அந்த நாலு தூணும் லேசா சற்று அந்த பில்டிங்கிலிருந்து விலகுன மாதிரி சற்று வளைந்து சாய்ந்த மாதிரி இருக்குமா. ஏன் அப்படி கட்டினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டு அந்த அந்த தூண்கள் சாயிற சுச்சுவேஷன் வரும்போது அந்த கட்டடத்து மேல விழாம அது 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 தனி பக்கமா போய் விழுந்துடணும், இடிஞ்சு விழுந்துடணும், அது மேல விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு ஒரு பிளானோட அவங்க செஞ்சிருக்காங்க. இன்னொரு சுவாரஸ்ய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தாஜ்மஹால் மூன்று விதமான வண்ணங்கள்ல தெரியுமா. அந்த மாதிரி அந்த பளிங்கு கற்களை அவங்க செட் பண்ணிருக்காங்க. காலையில அதிகாலையில பார்க்கும்போது பிங்க் கலர்ல தெரியுமா, அதுவே மதியம் பன்னிரெண்டு மணிக்கு பார்க்கும்போது வெள்ளை வெள்ளேர்னு தெரியுமா, அதுவே மாலை நேரம் பார்க்கும் பொழுது அதனுடைய வண்ணம் வண்ணம் ஆரஞ்சு கலர்ல இருக்குமா. சோ இப்படி தன்னுடைய மனைவியின் மீது காட்டின அன்பை அந்த கட்டடத்துல அவர் காட்டியிருக்கார். இன்னைக்கும் நம்ம ஏதாவது ஒரு நண்பர், ஏதாவது ஒரு அதாவது காதலர்களா இருக்கிற நபர்கள் யாருக்காவது ஏதாவது பரிசளிக்கணும் அப்படின்னா அவங்க முதல்ல கொடுக்கிற விஷயம் அந்த தாஜ்மஹால் சுரூபத்தை தான் தரதா இன்னைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சோ பல்வேறு காலகட்டங்களை கடந்தும் இன்றும் அது வந்து அழியா ஒரு சின்னமாக இருக்கு. இந்தியாவுடைய மிகப்பெரிய அஹ் பிரமிக்கத்தக்க ஒரு கட்டிடமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முதல் காரணம் ஷாஜகான் மும்தாஜ் காதல் தான். இதை கட்டி முடிச்ச பிறகு ஷாஜகானுடைய மகன் அவுரங்கசீப் என்ன பண்றான், என்ன அப்பா எல்லா சொத்தையும் இந்த கட்டடத்துக்கே போட்டுட்டு இருக்காரு, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிளான் பண்றாரு. என்ன பண்றாரு, அவங்க அப்பா கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம நேரத்துல அவங்க அப்பா பிடிச்சி சிறையில போட்டுறாரு. சிறையில போட்டு அது அந்த அந்த சிறை அந்த தாஜ்மஹாலுக்கு எதிரா இருக்கிற மாதிரி இருக்கு. அங்கிருந்து ஒரு சின்ன ஓட்ட வழியா ஷாஜகான் தன்னுடைய அன்பு காதல் மனைவி அஹ், கல்லறையை, அந்த சமாதியை அவர் பார்த்த வண்ணமாகவே பத்து ஆண்டுகள் அதிலே கழிக்கிறார். இந்த அவுரங்கசீப் தனக்கு போட்டின்னு யாரை நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் கொன்னுட்டு அரசவையில ஏறார். அதன் பிறகு பத்து ஆண்டுகள் ஷாஜகான் தன்னுடைய அன்பு மனைவியை தனிமைப்படுத்தப்பட்ட அந்த சிறையில அந்த ஓட்ட வழியா தன்னுடைய அன்பு மனைவியினுடைய சமாதியை பார்த்த வண்ணமாக இறந்து போகிறார்.
இவர் இறந்து போன பிறகு அவுரங்கசீப் என்ன பண்றாரு, அவங்க அப்பாவுக்கு தனியா ஒரு கட்டடம் கட்டிருக்கலாம், அதை விட பிரம்மாண்டமான ஒரு கோயில் மாதிரி ஒரு அரங்கம் அமைச்சிருக்கலாம். அதெல்லாம் செய்யாம என்ன பண்றாரு, அவங்க அப்பா கட்டின அந்த மும்தாஜுக்காக கட்டப்பட்ட அந்த தாஜ்மஹால்லையே கொண்டு போய் அவங்க அப்பாவை அந்த அவங்க அம்மாவுடைய சமாதிக்கும், ஆக்சுவலி அந்த சமாதி சென்டர்ல இருக்கும், அதுக்கு பக்கத்துல இடையில இவருடைய உடலை அடக்கம் செய்கிறார். இது மட்டும்தான் இந்த தாஜ்மஹால்லையே பிளான் செய்யாம கட்டப்பட்ட ஒரு சமாதியா இருக்கும், கட்டப்பட்ட ஒரு பகுதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த கருத்துக்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் பல்வேறு தகவல்கள், பல்வேறு உண்மைகள் இதில் இன்னும் அடங்கியிருக்கு. இதெல்லாம் சொல்லணும்னா நேரம் பத்தாது அப்படிங்கிறதுக்காக நான் முடிச்சுக்கிறேன். இதிலிருந்து நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய சம்பவங்கள், நிகழ்வுகள் ஏதாவது இருப்பின், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் ஏதாவது இருப்பின் தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தாஜ்மஹால் பற்றி இன்னும் பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்காக நான் தேடி அதை கொண்டு வரதுக்கு நான் தயாரா இருக்கேன். உங்கள் அனைவருக்கும் இவ்வளவு நேரம் பொறுமை காத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.